வாழ்கே வாழ்க வாழ்க வாழ்க்கை டாக்டர் ஐயா வாழ்கிறது டாக்டர் ஐயா வாழ்கிறது இருக்கன் கூடி மாரியம்மன் கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம் கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம் இருக்கன் குடி மாரியம்மன் கோயில் இருக்கியம் கோயில் குடிக்க இருக்கன் குடிக்கே இருக்கன் குடிக்க இருக்கன் குடிக்கே இருக்கன் குடிக்கே இருக்கன் குடிக்கே என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் இருக்கன் குடி கோயிலுக்கும் குடி கோயிலுக்கும் நத்தம் ரத்தம் பட்டிக்கு என்ன சம்பந்தம் ரத்தம் பட்டுக்கு என்ன சம்பந்தம் ரத்தம் பட்டுக்கு என்ன சம்பந்தம் ரத்து செய் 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 இருக்கன் கூடி கோயிலின் இருக்கன் கூடி கோயிலின் சர்வே எண்ணின் ஒரு பகுதியை சர்வே எண்ணின் ஒரு பகுதியை சத்தத்திற்கு புறம்பாக சத்தத்திற்கு புறம்பாக இதழில் வெளியிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அறிவிப்பை ரத்து செய்டியாக ரத்து செய்டியாக ரத்து செய்யாதா தெரியாதா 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 ஆதி மூதல் அண்மை வேறை ஆதி மூதல் அண்மை வேறை கோயிலின் கணக்கு வழக்கு கோயிலின் கணக்கு வழக்கு நடப்பது இருக்கும்படி ஊராட்சியில் நடப்பது கோயில் இருக்கே மாரியம்மன் கோயில் இருக்கே சொந்தம் என்று இருக்கே சொந்தம் என்று தீர்ப்பை தீர்ப்பை அரசிதழில் அறிவித்தது அரசிதழில் அறிவித்தது விருதுநகர் மாவட்ட ஆட்சியரை விருது நாக மாவட்ட விருதுநகர் மாவட்ட ஆட்சியரை விருது கோயிலின் மாவட்ட உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட எட்டு வார கால அவகாசம் எட்டு வார கால அவகாசம் சர்வே எண்ணில் மோசடி செய்தது சர்வே எண்ணில் மோசடி செய்தது சாமர்த்தியமா சட்ட விரோதமா சாமர்த்தியமா சட்ட விரோதமா தடுத்து தடுத்துடுத்துவுடிகளின் தலையீட்டை தடுத்துடு தலையீட்டை தடுத்து உறுதி செய் தலையிட்டை செய் உருதி சை உறுதி செய் உறுதி செய் உறுதி செய் உறுதி செய் இருக்கூடி தேவென்ற வேளாளர் கூடி தேவன் சரி பழிக்காது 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 கோயில் மோசடி கும்பலின் சதி திட்டம் பலிக்காது பலிக்காது ஒரு போதும் ஒருபோதும் ஒரு போதும் பழிக்காது விட மாட்டோம் விடமாட்டோம் புதிய அப்புறப்படுத்த அப்புறப்படுத்து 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 கோயிலை சுற்றி அமைக்கப்பட்ட கோயிலை சுற்றி அமைக்கப்பட்ட அப்புறப்படுத்து தமிழக அரசே அறநிலையத்துறையே தமிழக அரசே அறநிலையத்துறையே தமிழக அரசே அறநிலையத்துறை நீக்கிடு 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 காணிக்க முடிகிறது மொழியில் ஊழல் செய்து கோடி கணக்கில் கொள்ளை அடித்த கோடி கணக்கில் கொள்ளை அடித்த காணிக்கை முடியில் ஊழல் செய்து காணிக்கை கணக்கில் கொள்ளை அடித்த கோடி கணக்கில் கொள்ளை அடித்த அரங்காவே ராமமூர்த்தியை அழகா ராம மூர்க்கை அரங்காவே ராமமூர்த்தியை நீக்கிடு பதவியில் இருந்து நீக்கிடுக்கி படுத்து அமல்படுத்து அனைத்து சமூக பிரதிநிதிகள் அனைத்து சமூக பிரதிநிதிகள் அனைத்து சமூக பிரதிநிதிகள் அனைத்து சமூக பிரதிநிதிகள் அரங்காவலர் பொறுப்பேற்கும் அரங்காவே பொறுப்பேற்கும் நடைமுறையை அமல்படுத்து நடைமுறையை அமல்படுத்து பொருந்தாதா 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 புதிய தமிழகம் வாழ்கவே புதிய தமிழகம் வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்கவே புதிய புதிய தமிழகம் தமிழகம் வாழ்கவே வாழ்க வாழ்க்கை வாழ்க்க வெள்க வெல்கமிழகம் போராட்டம் புதிய தமிழகம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் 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 இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இருக்கன் குடி மாரியம்மன் இருக்க ஆர்ப்பாட்டம் கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது இது ஆர்ப்பாட்டம் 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 இருக்கன் குடி மாரியம்மன் இருக்குடி மாரியம்மன் கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம் கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம் இருக்கன் குடி மாரியம்மன் இருக்கன் குடி மாரியம்மன் கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம் கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம் இருக்கன் குடி மாரியம்மன் இருக்குடி மாரியம்மன் கோயில் இருக்கோவில் என்ன சம்பந்தம் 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 இருக்க கோயிலுக்கும் நத்தம் பட்டிக்கும் கோயிலுக்கு என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி ஐந்தாம் ஆண்டு தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு விருதுநகர் மாவட்ட விருதுநகர் மாவட்ட ஆட்சியரின் தவறான ஆட்சியரின் தவறு

இருக்கன் முடி மாரியம்மன் கோவில் இருக்கு இருக்கே சொந்தம் என்று இரண்டாயிரத்தி பன்னிரண்டு நீதிமன்ற அறிவிப்பை நீதிமன்ற அறிவிப்பை அரசிதழில் வெளியீடு அரசில் வெளியீடு வெளியீடு வெளியிடு வெளியிடு வெளியீடு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு நீதிமன்ற அறிவிப்பை நீதிமன்ற அறிவிப்பை அரச வெளிய மாவட்ட மாவட்ட சர்வே எண்ணெய் அளவெடுத்து எல்லை எல்லை மறுவரை செய்திட செய்திட உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட எட்டு வார கால எட்டு வார கால அவகாசம் இன்னும் ஆகலையா சர்வ எண்ணில் மோசடி செய்தது சர்வ எண்ணில்ட்டவிரோதமா சாமர்த்தியமா சட்டோமா வெளி அந்நியரின் ஆதிக்கத்தை அந்நியரின் ஆதிக்கத்தை குண்டர்களின் தலையீட்டை குண்டர்களின் தலையீட்டை சாதி ஆதிக்க சாதி ஆதிக்க மனோபோக சாதி வெளி தலையீட்டை சாதி தலையீட்டை தலையீட்டை தலையீட்டு தலையீட்டை மக்களுக்கு வழங்கப்படும் மக்களுக்கு வழங்கப்படும் மறு உரிமை தொடர்ந்திட தொடர்ந்து இனியும் இனியும் மாரியம்மன் கோயிலை வழியாக வழியாக அபகரிக்க திட்டமிடம் அபகரிக்க திட்டமிடம் மோசடி நபர்களின் மோசடி நபர்களின் சதி செயல் பழிக்காது செயல் பலிக்காது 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 இனியும் மாரியம்மன் திட்டமிடும் மோசடி கும்பலின் சரி திட்டம் பலிக்காது விடமாட்டோம் விடமாட்டோம் வாழாட விட விடமாட்டோம் புதிய தமிழகம் விடமாட்டோம் விட மாட்டோம் மக்கள் விடமாட்டோம் புதிய தமிழகம் விட மாட்டோம் வேறு ஒழுக்கள் விட மாட்டோம் தமிழக அரசு தமிழக அரசு அருளை புரிய அப்பறப்படுத்து அப்புறப்படுத்து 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 சுற்றி அமைக்கப்பட்ட மயானங்களை அப்பறப்படுத்து அப்பறப்படுத்து அப்புறப்படுத்து கோயிலை சுற்றி அமைக்கப்பட்ட அப்புறப்படுத்த மயானங்களை அப்புறப்படுத்து தமிழக அரசு தமிழக அரசு அரசே தமிழக அரசு அருண் துறையே அருள் துறையே நீக்கிடு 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 காணிக்கை முடியில்

அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும் உரிய பங்கை அமல்படுத்தி உரிய பங்கை அமல்படுத்த அமல்படுத்த அமல்படுத்தி அமல்படுத்தி இடங்களில் அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும் அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும் உரிய பங்கை அளித்தடு உரிய பங்கை அளித்தடு நடைமுறையை அமல்படுத்தி நடைமுறையை அமல்படுத்து அரசின் நடைமுறையை அரசின் நடைமுறையை அமைப்பு நடைமுறையை அறங்காவலர் அமைப்பு